மகிஷாசூரம்போர் வாழைவெட்டு திருவிழா. இங்கே மகிஷாசூரம்போர் என்பது கிட்டத்தட்ட ஏறத்தாழ நூறு வருடங்களுக்கு பழமையான சிங்க வாகனத்திலேயும் இந்த ஆலயத்திலே தொண்டு செய்கிற அனைத்து இள இளைஞர்களும் நல்ல தொழில் வாய்ப்பு பெற்று செல்கிறார்கள், வெளிநாடு செல்கிறார்கள். பாடல் பாடிக்கொண்டிருக்கும் போது சிறை கதவு தானாக உடைந்து அவர் சிறையிலிருந்து மீண்டார். இந்த வேறு எந்த ஒரு கோயிலிலும் சென்றாலும் கூட இந்த அளவு உயிரோட்டமான வாகனங்களை நாங்கள் பார்த்திருக்க முடியாது.
இன்றைய தினமும் யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியிலே பிரசித்தி பெற்று விளங்கிக் கொண்டிருக்கின்ற இணுவில் சிவகாமி அம்மன் கோவிலுக்கு தான் உங்களை அழைத்து வந்திருக்கின்றோம்.
இணுவயம் பதியினில் அமர்ந்தவளே, இன்னலை தீர்த்திடும் இனியவளே, எலுமிச்சை மாலைகள் அணிந்தவளே, எளியவர் துயரினை உடைப்பவளே, ஆங்காரி ஓங்காரி சங்காரி சுகுமாரி ஊர் போற்றும் உத்தமியே எங்கள் சிவகாமி அம்மா.
தீப தரிசனம் தெரியுதே, நம் தீமையாவுமே விலகுதே.
உலக தமிழர்களுக்கு ஒரு உறவு பாலமாக இருக்கக்கூடிய எங்களுடைய ஐபிசி தமிழ் சொந்தங்களுக்கு இனிமையான வணக்கங்கள். இந்த வாரமும் தீபதர்ஷனம் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறதுல மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு வாரமும் எங்களுடைய இந்த தீபதர்ஷனம் நிகழ்ச்சியின் வாயிலாக எங்களுடைய தாயக பிரதேசத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு ஆலயங்களுக்கு தேடிச் சென்று அந்த ஆலயங்கள் தோற்றம் பெற்ற தல வரலாறுகள், சிறப்புகள், மகிமைகள் எல்லாவற்றையும் தொகுத்து உங்கள் இல்லத்திரைகளுக்கு கொண்டு வரக்கூடிய நாங்கள் இன்றைய தினமும் யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியிலே பிரசித்தி பெற்று விளங்கிக் கொண்டிருக்கின்ற இணுவில் சிவகாமி அம்மன் கோவிலுக்கு தான் உங்களை அழைத்து வந்திருக்கின்றோம்.
ஆயிரம் கண் கொண்ட தேவியம்மா, அருள்மிகு இணுவை சிவகாமியம்மா, குணத்தினிலே சிறந்தவளே, மனத்திலெல்லாம் நிறைந்தவளே, கால நிரந்தரி சரணம் சரணம் காரண தேவிய வருவாய், சூல பயங்கரி சரணம் சரணம் பூரண சுகமே தருவாய், தன் திருவடி போற்றி வழிபடும் மக்களுக்கு அருளை தந்தருள்வாய். ஆயிரம் கண் கொண்ட தேவியம்மா, அருள்மிகு இணுவை சிவகாமியம்மா.
இந்த ஆலயத்தினுடைய வரலாறுகள், சிறப்புகள், மகிமைகள் எல்லாவற்றையும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு தர காத்திருக்கின்றோம். எனவே தொடர்ந்து நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள்.
யாழ்ப்பாணத்திலிருந்து ஏழு தசம் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் கிராமம்தான் இணுவில் கிராமமாகும். ஆரம்ப காலத்திலிருந்து விவசாயத்திற்கும் சுருட்டு கை தொழிலுக்கும் பிரசித்தமான கிராமமாக இந்த இணுவில் கிராமம் இருந்து வருகின்றது. கிட்டத்தட்ட நூற்றுக்கு தொண்ணூறு வீதமான இந்துக்கள் வாழுகின்ற இந்த கிராமத்தில் இருபதிற்கும் மேற்பட்ட சைவாலயங்கள் காணப்படுகின்றது.
விவசாயம், சுருட்டு கைத்தொழில், புகையிலை வாணிபத்தின் மூலம் செழித்த ஊர் தன்னுடைய தனக்கான வழிபாட்டு இடங்களாக பலவற்றை அமைத்திருக்கின்றது. இங்கிருக்கின்ற கோவில்களில் பெரும்பாலானவை இரண்டு மூன்று நூற்றாண்டுகளுக்கான வரலாற்று பின்னணியை கொண்டிருக்கின்றது. அவற்றுள் ஒன்றுதான் இணுவில் சிவகாமி அம்பாள் ஆலயமாகும்.
இந்த அம்பாளினுடைய திருத்தலமானது எவ்வாறு தோற்றம் பெற்றது என்ற வரலாற்றை பார்ப்போமாக இருந்தால் பதினான்காம் நூற்றாண்டளவில் இந்த ஆலயம் பேராயர் என்பவரால அமைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அவர்தான் இந்த இடத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அப்ப அவர் தென்னிந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வருகின்ற சமயத்துல ஒரு அவர் வந்து அம்பாள் மீது அதீத பக்தி சிரத்தையுடையவராக இருந்தார். அப்ப அவர் அங்கே இருந்து இங்கு வரும் பொழுது ஒரு அம்பாளினுடைய விக்கிரகம் ஒன்றை கருங்கல்லினாலே செதுக்கி எடுத்து கொண்டு வந்து இலங்கையிலேயே தன்னுடைய அரண்மனையில வச்சு பிரதிஷ்டை செய்து பூஜை வழிபாடுகள் எல்லாம் செய்து வந்தார். அதற்கு பிற்பாடு அவருக்கு திடீரென ஏற்பட்ட உடல்நலக்குறைவு காரணமாக இறைபதம் அடைகின்றார். அப்ப அவருக்கு பிற்பாடு இந்த இடத்தை வந்து காளிங்கராஜர் என்பவர் தான் ஆட்சி செய்து வந்தார். அவர் என்ன செய்யறாருன்னு சொல்லி சொன்னா அம்பாளுக்குரிய ஒரு இடத்தை ஒதுக்கி அந்த அம்பாளினுடைய விக்கிரகத்தை அந்த இடத்துல பிரதிஷ்டை செய்து சிறிய குடில் ஒன்றை அமைத்து பூஜை வழிபாடுகள் எல்லாத்தையும் செய்து வந்தார்.
யாழ்ப்பாண அரசு அமைந்த தொடக்க காலத்தில் நாட்டின் பல பகுதிகளுக்கு பொறுப்பாக இந்தியாவிலிருந்து அழைத்து வரப்பட்ட தலைவர்களில் ஒருவன் குடியேறிய பகுதியாக இந்த இணுவில் பகுதி குறிப்பிடப்படுகின்றது. இவன் தமிழ்நாட்டின் திருக்கோவிலூரைச் சேர்ந்த பேராயிரவன் என்று யாழ்ப்பாண வரலாற்று நூல்கள் கூறுகின்றன. யாழ்ப்பாணத்து அரசர்கள் தம் நாட்டை பல பிரிவுகளாக பிரித்து ஒவ்வொரு பிரிவுக்கும் ஒரு ஆட்சித் தலைவரை நியமித்தனர்.
அந்த காலத்தில் இணுவையூருக்கு திருக்கோவலூர் பேராயிரவன் தலைவனானான். இவன் சிதம்பரத்திலிருந்து சிவகாமி அம்மை திருவுருவத்தை வரவழைத்து தான் வாழ்ந்த இடத்தில் இச்சிவகாமியின் விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்து பூஜை வழிபாடுகளை செய்து வந்தான். அதற்கு பிற்பாடு காளிங்கராயன் என்பவர் அம்பாள் மீது அதீத பக்தி சிரத்தையுடையவராக இருந்தார். அவர் அம்பாளுக்கென்று ஒரு இடத்தை ஒதுக்கி அம்பாளினுடைய விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்து சிறிய குடில் ஒன்றை அமைத்து வழிபாடுகளை நிகழ்த்தி வந்தார்.
இணுவில் சிவகாமி அம்மன் கோயில் வரலாற்றை உற்று நோக்குவோமாக இருந்தால், கடந்த பதினாலாம் நூற்றாண்டு காலப்பகுதியிலே பேராயிர மன்னன் இந்த ஊரை ஆட்சி செய்து கொண்டிருக்கும் போது அம்பிகையின் மீது கொண்ட பக்தியின் காரணமாக தில்லை சிதம்பரத்திலே இருந்து சிவகாமி அம்மையுடைய கருங்கல் விக்கிரகத்தை இங்கே கொண்டு வந்து தனது பதினாறு சார் அரண்மனையிலே வைத்து வழிபாடுகளை நடத்தி வந்தார். ஆனால் அவரால் அந்த ஆலயத்தை கட்டுவதற்குரிய காலப்பகுதிக்கு முன்னராகவே அவர் இடமாற்றம் பெற்று செல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து இந்த ஊர் ஆட்சிக்கு வந்த காளிங்கராய மன்னர் என்பவர் ஆகம விதிப்படி அந்த சிவகாமி அம்மைக்குரிய ஆலயத்தை கட்டுவித்து சுமார் முன்னூறு ஆண்டுகளாக திறம்பட இந்த ஆலயம் பொதுமக்களுடைய வழிபாட்டுத் தலமாக விளங்கியது. பின்னர் போர்த்துகேயருடைய காலப்பகுதியிலே இந்த ஆலயம் இடித்து அழிக்கப்பட்டு அம்பிகையினுடைய விக்கிரகம் மிகவும் பத்திரமாக பாதுகாக்கப்பட்டு வந்தது. பின்னர் ஆலயங்கள் அமைக்கப்பட்டு வழிபடலாம் என்ற காலப்பகுதி ஒல்லாந்தர் ஆட்சி காலத்திலே இங்கே வந்ததும் அம்பிகையினுடைய விக்கிரகத்தை எடுத்து சின்னத்தம்பி புலவர் பரம்பரையிலே வந்தவர் அந்த அம்பிகைக்கு சிறிய குடிசையிலே அம்பிகையை வைத்து வழிபடலாயினர். அதன் பின்னர் அந்த வகையிலே இங்கே அவருடைய பரம்பரையிலே வந்தவர்கள் இந்த ஆலயத்தை சிறிது சிறிதாக அமைத்து இந்த ஆலயத்தை அமைத்திருக்கிறார்கள். அதேபோல் கற்பகம் அம்மையாருடைய பரம்பரையிலே சாத்திரம்மா என்று சொல்லக்கூடிய சிவகாமி அம்மையார் இந்த ஆலயத்தினுடைய ராஜகோபுரம், மணிமண்டபம் என்பவற்றை வீடு வீடாக சென்று பிடியரிசி எடுத்து இந்த ஆலயத்தை கட்டியிருக்கிறார். அவருடைய பங்கு இந்த ஆலயத்தின் வளர்ச்சியில் மிகப்பெரிய ஒரு பங்காக இருக்கின்றது.
இந்த அம்பாளினுடைய திருத்தலத்துல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தினமும் நான்கு கால பூஜை வழிபாடுகள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த ஆலயத்தினுடைய மகோற்சவ திருவிழா காலத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் பங்குனி மாதம் வருகின்ற உத்தர தினத்தினை தீர்த்த உற்சவமாக கொண்டு, பங்குனி உத்தரத்தினை தீர்த்த உற்சவமாக கொண்டு பன்னிரண்டு நாட்கள் திருவிழா வெகு விமர்சையாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. அதை விட இந்த அம்பாளினுடைய திருத்தலத்திலேயே நவராத்திரி விரதம், கேதார கௌரி விரதம், அதை தாண்டி மார்கழி மாதத்துல வருகின்ற ஆருத்ரா தரிசனம் வந்து மிகவும் சிறப்பான முறையிலே இங்கே நடைபெற்று வருகிறது.
நித்திய நைநித்திய பூஜைகள் சிறப்பாக இடம்பெற்று வருகின்றது. ஆண்டு திருவிழா, ஆடிப்பூரம், நவராத்திரி, திருவெம்பாவை என்பன மிகச் சிறப்பாய் ஆலயத்தை கொண்டாடப்பட்டு வருகின்றன. இக்கோவிலில் திருவிழா ஆண்டுக்கொருமுறை பங்குனி மாதத்தில் பன்னிரு நாட்கள் நடைபெற்று வருகின்றது. உத்தர நன்னாளில் தீர்த்த உற்சவமாக கொண்டு அதன் முதல் நாள் தேர் திருவிழாவாகவும் பத்தாம் பதினோராம் நாட்களில் நடைபெறும். மகேஸ்வர பூசையும் இறுதி நாளில் திருக்கல்யாணமும் நடைபெறுகின்றது. பகல் சங்காபிஷேகத்தோடு நடைபெறும் ஆடிப்பூர கற்பூர திருவிழாவும் மிகச் சிறப்பானது. நவராத்திரி விழாவின் ஒன்பதாம் நாள் நடைபெறும் மகடாசுர சங்கார விழாவும் பத்தாம் நாள் மானப்பு விழாவும் இத்திருத்தலத்திற்கு சிறப்பு தருவனவாக அமைந்து காணப்படுகிறது.
அம்பு போடுதல் மற்றும் வன்னிமர வாழைமர வெட்ட நிகழ்ச்சிகளும் நடைபெறுகின்றது. திருவெம்பாவை வழிபாடு நாள்தோறும் அதிகாலை மூன்று மணி தொடக்கம் ஆறு மணி வரை நிகழ்ந்து வருகிறது. நவராத்திரியை அடுத்து நவசக்தி சிறப்பு வழிபாடும் பூரணி நாளில் திருவிளக்கு வழிபாடும் நிகழ்கின்றன.
இந்த அம்பிகையருடைய ஆலயத்திலே நான்கு கால பூசைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. காலை, அதற்கட அடுத்தபடியாக பத்து மணி, அதற்கடுத்தபடியாக மாலை ஐந்து மணி, ஆறு முப்பது மணி என்ற நேரத்திலே இங்கே நான்கு கால பூசைகள் நடைபெறுகின்றன. அதனைத் தொடர்ந்து நாங்கள் இங்கே மாதாந்தம் மாதப்பரப்பு அபிஷேகம் நடைபெறும். அதேபோல் மாதப்பரப்பு உற்சவம் என்பது தைப்பொங்கல் மற்றும் சித்திரை வருஷ மாதப்பிறப்புகளிலே அம்பிகை திருவீதியுலா வரும் அருட்காட்சி இடம்பெறும். அதேபோல் நடேசர் அபிஷேகம் அனைத்தும் இங்கே அதிகாலையிலே நடைபெறும். அதேபோல் திருவம்பா உற்சவம் நடைபெற்று ஆருத்ரா தரிசனம் நடைபெறும். சிவனம்மனுக்குரிய தேர் திருவிழாவும் இங்கே அந்த நிக காலத்திலே நடைபெறுவது வழக்கம். அதேபோல் பங்குனி உத்திர திருவிழா இங்கே மிகவும் வெகு வெகு விமர்சையாக நடைபெறும். பல அடியார்கள் புலம்பெயர் நாடுகளிலிருந்து இந்த திருவிழா பார்ப்பதற்காக இங்கே வருகை தருவார்கள். பங்குனி உத்திரத்துக்கு இங்கே தீர்த்த உற்சவம் நடைபெறும். அந்த தீர்த்த உற்சவத்திலிருந்து பன்னிரண்டு தினங்கள் முன்பதாக கொடியேற்றப்பட்டு இங்கே பன்னிரண்டு தினங்கள் இங்கே திருவிழா நடைபெறும். அதனைத் தொடர்ந்து பூங்காவன திருவிழாவும் பைரவர் பொங்கலும் இங்கே நடைபெறும். அதே போல நவராத்திரி பெருவிழா அதே சிறப்புடையதாக இங்கே நடைபெறும். அதில் ஆக சிறப்பு என்பது இங்கே இருக்கின்ற மகிஷாசூரம்போர் வாழைவெட்டு திருவிழா. இங்கே மகிஷாசூரம்போர் என்பது கிட்டது ஏறத்தாழ நூறு வருடங்களுக்கு பழமையான சிங்க வாகனத்திலேயும் அம்பாள் எழுந்தருளி நூறு வருடத்துக்கு முன்பதாக உருவாக்கப்பட்ட மகிஷாசூர வதம் இங்கே இடம்பெறும். அதேபோல் மானம்பு உற்சவம், அந்த குதிரையும் ஏறத்தாழ நூறு வருடங்களுக்கு மேலாக இருக்கின்றது செய்யப்பட்டு இப்போதும் இங்கே பாதுகாக்கப்பட்டு வருகிறது இந்த மூன்று வாகனங்களும். இதிலே அம்பாள் இங்கிருந்து எழுந்தருளி இணுவில் கந்தசாமி கோவிலுக்கு சென்று அங்கே வாளை வெட்டி மீண்டும் இங்கே வருவதற்கு பன்னெண்டு ஒரு மணி கூட ஆகின்ற இந்த நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெறும். பல இடங்களிலிருந்து மக்கள் அங்கே வந்து இந்த வாழை வெட்டு திருவிழாவை பார்ப்பார்கள். அதே போல் அதனைத் தொடர்ந்து கௌரி பூசை நடைபெறும், கந்தசட்டி திருவிழா நடைபெறும், சூரம்போர் நடைபெறுவது இல்லை, திருவிழா நடைபெறும். அதேபோல் ஐப்பசி வெள்ளி, ஆடி ஆடி செவ்வாய், கார்த்திகை சோமவாரம் போன்ற திருவிழாக்களும் இங்கே நடை நடைபெறுவது வழக்கம். அதேபோல் சித்ரா பௌர்ணமியிலே இங்கே கஞ்சி வாக்கப்படும் திருவிழா நடைபெறும். அதேபோல் வைகாசி விசாகத்துக்கு திருவிழா நடைபெறும். அம்பிகைக்குரிய அனைத்து விசேஷ தினங்களிலே இங்கே திருவிழாக்கள் நடைபெறுவது வழக்கம்.
அம்பாளினுடைய சன்னிதானமானது பல சிறப்புகள் பொருந்திய சன்னிதானமாக அமைந்து காணப்படுகிறது. என்னன்னு சொல்லி சொன்னா ஆஹ் இந்த ஆலயத்துல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஒரு தேர் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த தேர் வந்து யாழ் மாவட்டத்துல அநேகமா எல்லா ஆலயங்களையுமே தேர் இருக்குது. ஆனா இந்த ஆலயத்துல அமைக்கப்பட்டிருக்கின்ற தேர் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு அடி உயரத்துல அமைக்கப்பட்டிருக்கிறது. யாழ் மாவட்டத்திலே இந்த கோயிலில் அமைந்திருக்கின்ற தேர் தான் மிகவும் உயரமான அளவில் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. மிகவும் பிரம்மாண்டமான முறையில அந்த தேர் அமைக்கப்பட்டிருப்பதும் இந்த அம்பாளினுடைய சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது. அதை விட இன்னும் ஒரு சிறப்பான விடயம், யுத்த காலத்துல இந்த பிரதேசத்து வாழ் மக்கள்கள் அந்நிய நாடி வந்து இந்த திருத்தலத்திலே வந்து தங்கி இருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்திலையும் கூட அவர்களுக்கு எந்தவித பாதிப்புமின்றி அம்பாள் வந்து அந்த பக்தர்களை தன்னுடைய மக்களை வந்து காத்தருளினதும் இந்த அம்பாளினுடைய சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது. இன்னும் ஒரு சிறப்பான விடயம் என்னன்னு சொல்லி சொன்னா, சின்ன தம்பி புலவர் அவர் வந்து அம்பாள் மீது அதீத பக்தி சிரத்தை உடையவராக இருந்தார். அப்ப அவர் ஒரு முறை வந்து சிறையில வந்து அடைபட்டிருந்தார். அந்த சந்தர்ப்பத்திலே இந்த அம்பாளை நினைத்து பாடல் பதிகங்கள் பாடினார். அப்பொழுது அந்த ஏழாவது பதிகம் பாடிக்கொண்டிருக்கக்குள்ள சிற தண்டை பாட்டுல உடைஞ்சு அவர் வெளியில வாரார். அப்ப இதுவும் இந்த ஆலயத்தில் எழுந்தருள் இருக்கின்ற அம்பாள் என்ற சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது.
ஏறக்குறைய இருநூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்த சின்னத்தம்பி புலவர் என்பவர் ஒல்லாந்தரின் ஆட்சியில் அரச பணியாற்றி வந்தார். இவரும் தமது பக்தி மேலீட்டினால் அன்னை சிவகாமியின் ஆலய பணியுடன் வழிபாட்டையும் நடாத்தி அன்னையின் மீளா அடிமையாக சிறப்புடன் வாழ்ந்து வந்தார். இவர் மீது வீண் பழி சுமத்தப்பட்டதால் இவர் சிறையில் அடைக்கப்படலானார். புலவர் தனது துன்பத்திலிருந்து சிவகாமியை வேண்டி தன்னை விடுவிக்குமாறு சிறை மீட்பு பதிகம் ஒன்றை பாட ஆரம்பித்தார். பாட ஆரம்பித்து ஏழாம் பாட்டில் மனமுருகி பாடிய போது சிறை கதவு தானாகவே உடைந்து புலவர் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டார். அத்துடன் இன்னும் ஒரு சிறப்பான விடயம், யுத்தகால நெருக்கடியின் போது ஐந்தாயிரம் பேர் வரையில் இவ்வாலயத்தில் தங்கியிருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் ஆலயத்தின் புனிதத்தை நோக்காது அம்பாள் அனைத்து மக்களையும் தன் பிள்ளைகளாக ஏற்று அரவணைத்து பாதுகாத்தமை இவ்வாலயத்தினுடைய சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கின்றது.
இந்த அம்பிகையினுடைய சிறப்பு என்னவென்று சொல்லி சொன்னால், இந்த ஆலயத்திலே தொண்டு செய்கிற அனைத்து இள இளைஞர்களும் நல்ல தொழில் வாய்ப்பு பெற்று செல்கிறார்கள், வெளிநாடு செல்கிறார்கள். குறைந்தது ஒரு ஐந்து வருஷத்துக்குள்ளே அவர்கள் வெளிநாடு சென்று நல்ல நிலையிலே இருந்து அம்பிகையினுடைய திருவிழா பார்ப்பதற்கு வெளிநாட்டிலிருந்து இங்கே வருவார்கள். இதுதான் அம்பிகையினுடைய சிறப்பு. சின்னத்தம்பி புலவர் என்பவர் ஒல்லாந்தர் ஆட்சி காலத்திலே ஒல்லாந்தருடைய அரச பணியிலே இருந்தவர். அவருக்கு எதிராக சுமத்தப்பட்ட பொய் குற்றச்சாட்டின் காரணமாக ஒல்லாந்தருடைய சிறையிலே அடைக்கப்பட்ட அவர் சிறையிலிருந்து வாடினார், அம்பிகையை வேண்டினார், சிறை மீட்டல் பதிகத்தை பாடி பாடினார். அவர் ஏழாவதுடைய பாடல் பாடிக்கொண்டிருக்கும் போது சிறை கதவு தானாக உடைந்து அவர் சிறையிலிருந்து மீண்டார். அவர் அந்த பாடல் பதிகங்களை முழுவதுமாக ப படித்து முடித்தார். அவருடைய பாடல்கள் அனைத்தும் பிள்ளைத்தமிழ் என்ற புத்தகங்கள் மூலம் இங்கே இருக்கின்றன. அதேபோல் அவருடைய அந்த புதுமை, அம்பிகனுடைய புதுமை, சின்னத்தம்பி புலவர் அவருடைய கவிதை என்பன இந்த உலகத்துக்கு எங்கும் பறைசாற்றப்பட்டது. இதனால் அம்பிகனுடைய அற்புதம் இந்த உலகெங்கும் கிடைத்தது.
சின்னத்தம்பி புலவர் அவர்களுடைய பெருமைகளை இங்கே நாங்கள் எடுத்து கூறுவோமாக இருந்தால், சின்னத்தம்பி புலவர் சிவகாமி அம்மைகளுக்கென சிவகாமி பிள்ளைத்தமிழ், சிவகாமி அம்மை துதி, சிவகாமி அம்மை திருவூஞ்சல், சிறை மீட்பு பதிகம் என்பவற்றுடன் பஞ்சவர்ண தூது என்னும் நூலையும் எழுதினார். இந்த நூல்கள் அனைத்தும் பாரங்கும் புகழ் பூத்து பரவியது. அதேபோல் இந்த ஆலயத்திலே திருநெல்வேலியை சார்ந்த ஆறுமுகம் சிற்பாலயம் அவர்களுடைய சிற்பக்கலை வண்ணத்திலே மகிஷாசூரம்போர் சிங்கமும் மகிஷாசூரனும் அதனுடைய சேர்ந்த பதினோரு தலைகளும் குதிரை என்பன ஆறுமுகம் சிற்பாலய கலாபூசணம் ஆறுமுகம் அவர்களினால் உருவாக்கப்பட்டது. அதற்கு அடுத்தபடியாக அவருடைய மகன் ஜீவரட்னம் அவர்களுடைய கைவண்ணத்திலே இந்த ஆலயத்திலே சித்திரத்தேர் முப்பத்தி எட்டு அடி உயரத்திலே சித்திரத்தேர் உருவாக்கப்பட்டது. அடியவர்களுடைய நிதி பங்களிப்பிலே இந்த சித்திரத்தேர் உருவாக்கப்பட்டு இந்த ஆலயத்தில் தற்சமயமும் தேர் உற்சவத்தின் போது உற்சவம் நடைபெறுகின்றது. அதேபோல் ஊர் இளைஞர்களுடைய ஒற்றுமையிலே மிக பிரம்மாண்டமான ஒரு சப்பரம் ஒன்று உருவாக்கப்பட்டு அது கால சூழ்நிலையின் எமது கடந்த கால போராட்ட சூழ்நிலைகளால் எங்களுடைய இடப்பெயர்வின் போது அதனுடைய பராமரிப்பு எங்களால் மேற்கொள்ள முடியாமல் போனதனால் அந்த சப்பரம் அழிவுற்று மீண்டும் புதிதாக ஒரு சப்பரம் அந்த இளைஞர்களாலே மீண்டும் உருவாக்கப்பட்டது. அதே அந்த இளைஞர்களாலே அம்பிகைக்கென்ற ஒரு திருமஞ்சமும் அமைக்கப்பட்டது. இந்த திருமஞ்சமும் தற்சமயம் இந்த ஆலயத்திலே திருவிழாக்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அதே போல் பிள்ளையாருக்கென்ற தேர் இருக்கின்றது, முருகருக்கென்ற தேர் இருக்கிறது. தனித்தனி தேரிலே அம்பாள், பிள்ளையார், முருகன், சண்டேஸ்வரர் என இந்த மூன்று தேரிலே பவனி பெறும் அருட்காட்சியும் இந்த திருவிழா காலங்களிலே இடம்பெறும். அதே போல் வாகனங்கள், இங்கே இருக்கின்ற வாகனங்கள் எல்லாம் கலாபூஷணம் ஜீவரட்னம் அவர்களுடைய கைவண்ணத்திலே உருவாக்கப்பட்ட வாகனங்களே இங்கே பெரும்பாலும் இருக்கின்றன. அனைத்தும் உயிரோட்டமானவை. இந்த வேறு எந்த ஒரு கோயிலிலும் சென்றாலும் கூட இந்த அளவு உயிரோட்டமான வாகனங்களை நாங்கள் பார்த்திருக்க முடியாது. ஏதோ தெரியவில்லை, ஜீவரட்னம் அவர்களுக்கும் சிவகாமி அம்மனுக்கும் ஏதோ ஒரு உயிரோட்டமான தொடர்பு இருக்கின்ற என்பது அந்த வாகனங்களுடைய உயிரோட்டத்திலிருந்து நாங்கள் கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கும்.
ஆண்டவன் சந்நிதியில் அனைவரும் சமம் என்ற சமத்துவ நீதி அமைந்துள்ளது. முதியோர் மாத்திரமின்றி மூன்று வயது பாலர்களும் இறை வழிபாட்டினை உள்ளன்போடு பேணவும் இறையின்பம் பெறவும் அன்னையின் பேரன்பு வற்றாத ஊற்றென அலைபாயும் அற்புதங்கள் ஓங்கி மிளிர்கின்றன. மேலும் அன்னையின் பக்தி மேலீட்டினால் வயது வேறுபாடின்றி யாவரும் உள்ளன்போடு வழிபடுவதுடன் விரத காலங்களில் ஆசார சீலர்களாக வந்து அன்னையின் பேரருளை பெற்றுச் செல்கின்றமையும் இங்கு காண முடிகின்றது.
உறவுகளாகிய நீங்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியிலே பிரசித்தி பெற்று விளங்கிக் கொண்டிருக்கின்ற இணுவில் சிவகாமி அம்பாள் ஆலயத்தை பார்த்த வண்ணம் இருக்கின்றீர்கள். இந்த ஆலயத்தினுடைய பழமை சார்ந்த ஒவ்வொரு விடயங்களையும் அதை தாண்டி தற்காலத்தில் அமைக்கப்பட்ட புதுமையான விடயங்கள் எல்லாவற்றையும் தொகுத்து உங்கள் கண்முன்னே கொண்டு வந்திருந்தோம். கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி உங்கள் எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்ற நம்பிக்கையில் இதே மாதிரி மற்றும் ஒரு தீபதரிசன நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெற்றுச் செல்லும் நான் என்று உங்கள் அன்பின் நோமிகா சாந்தகுமார். தொடர்ந்தும் ஐபிசி தமிழோடு இணைந்திருங்கள்.
தீப தரிசனம் தெரியுதே, நம் தீமையாவுமே விலகுதே.